ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அனுபவங்கள் இல்லாமல் அறிவின் மூலமே தெய்வத்தைக் கண்டு கொள்ளும்படி போதிப்பதுதான் இந்து மதத் தத்துவம். பொறாமை, கோபம் எல்லாமே ஆசை பெற்றெடுத்த குழந்தைகள்தான். ஆழமுள்ள கிணற்றின் விளிம்பில் நிற்பவன் அதனுள் விழுந்துவிடாமல் எப்போதும் ஜாக்கிரதையாக இருப்பதைப் போல உலக வாழ்க்கையை மேற்கொண்டவன் ஆசா பாசங்களில் அமிழ்ந்து விடாமல் இருக்க வேண்டும். அடக்கியாளாத மனம் எண்ணங்களில் ஓடுகிறது. விவேகம் என்ற அங்குசத்தால் அது வீழ்த்தப்பட்டதும் சாந்தமாகிவிடுகிறது. ஏற்றம் என்பது இறைவன் வழங்கும் பரிசு, இரக்கம் என்பது அவன் செய்யும் சோதனை. ஒருவன் செய்த எந்த பாவமும் அவன் தலையைச் சுற்றி ஆயுட்காலத்திலேயே அவனை தண்டித்துவிட்டுத்தான் விலகி இருக்கிறது. இந்து மதம் பிற மதங்களை வெறுப்பதில்லை. சொல்லப்போனால் எல்லா மதங்களையும் தன்னோடு சமமாக கருதுகிறது. மத துவேஷம் எந்த காலத்திலும் இந்துக்களால் ஆரம்பிக்கப்பட்டதில்லை. நிலத்தை பங்கு போட்டுக்கொள்வது போல் வானத்தை பங்கு போட முடிவதில்லை. நிலம் என்பது மதம், வானம் என்பது பரம்பொருள் என்கிறார் பரமஹம்சர். வீட்டின் உச்சி முகட்டுக்குப் போக ஏணி, மூங்கில் படி, கயிறு இவற்றில் ஏதேனும் ஒன்றன் உதவியைக் கொண்டு ஏறலாம். அதுபோல பரம்பொருளை அடைவதற்கு வேறு வேறு மார்க்கங்கள் உண்டு. உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மதமும் அப்படிப்பட்ட மார்க்கங்களில் ஒன்றைத்தான் காட்டுகிறது. ஓம் சக்தி.